Hi friends, welcome to Pallav vlog. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் ஆடி திருவிழா. எப்போதுமே 5 டேஸாக நல்லா கோலாகலமாக ஊரே களைகட்டி போகிற அளவுக்கு எப்போதுமே இதை வந்து நடத்துவாங்க. இது வந்து 5 டேஸ்னால ரெண்டு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். பார்ட் 1, பார்ட் 1. ஏற்கனவே பார்ட் 1 நான் போட்டுட்டேன். அதை பார்க்காதவங்களாம் போய் பார்த்துட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2. பார்ட் 2வில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ஒரு நாளும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 5 நாளும் ஒரு ஒரு கட்சி சார்பில் இன்னிசை கச்சேரி, லைட் மியூசிக் நடத்துவாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது வடக்கு காஞ்சி மாவட்ட பிரதிநிதி தாம்பரம் மாநகராட்சி திமுக அண்ணன் திரு நாகலிங்கம் அவர்களும் திரு வெற்றி செல்வன் அவர்களும் இணைந்து இந்த லைட் மியூசிக் நடத்துனாங்க. அது மட்டும் இல்லைங்க, 25 முடிஞ்சு 26வது வருஷமாக 10th +2 படித்த பிள்ளைங்களுக்கு கேஷ் ப்ரைஸு, அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்து பிள்ளைங்களை மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு நம்ம Pallav vlog YouTube channel videos பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்றும் நிகரானவன். நீயே உனக்கு.
அண்ணன் ஜோசப் அண்ணாதுரை அவர்களுக்கும் நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த முறை 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, +2 தேர்ச்சி அடைந்த மாணவ மாணவிகள், அது ஒவ்வொரு ஆண்டும் நாம் கலைஞர் விருதை கொடுத்து வருகின்றோம். அதே போல இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு +2 தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு கலைஞருடைய விருதும் அவர்களுக்கு பொன்னாடையும், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு.
ராகவேந்திரன் பாபா. நித்யஸ்ரீ.
பிள்ளைங்க திரும்பியே பார்க்க மாட்டேங்குது.
விஜயராஜாவை அடுத்து +2 12ஆம் வகுப்பு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஷியாம் பிரசாத். காலேஜ் ஆயிடுச்சா? ஷியாம் பிரசாத். ஃபாலோ பண்ண. தூக்கி பிடியா, தூக்கி பிடியா, வெள்ளி வாழை தூக்கி பிடியா.
25 ஆண்டுக்கு மேலே இருக்கும். அது தொடர்ந்து 26 ஆண்டுகளாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி வரும் சாதனை மன்னன் என் அன்பு சகோதரர் குளத்துமேடு நாகலிங்கம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவிலே படித்த மாணவ மாணவிகளுக்கு உதவி வழங்கும் விழாவாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அவருக்கு இந்த மேடையில் இருக்கும் அனைவரின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இந்த சால்வையும் மாலையும் அணிவிக்கப்படுகிறது. ஜோரா ஒரு கைத்தட்டு தட்டுங்க எல்லாம்.
அவர்களுக்கு சால்வை அணிவித்து விருது வழங்குவார். 14வது ward councillor Eswari Nagar V Mahalingam. Lee Iqbal தொழிலதிபர். ரா மணிமாறன்.
சால்வை அணிப்பார்.
T Siva, auto Balu, T Kanchana, U T Manjula, A Manjula, S Sagar, S Sarankumar.
Jagannathan அவர்கள் சால்வை.
கோயில் நிர்வாகம் சார்பாக மகாலிங்கம் அவருக்கு சால்வை அணிவித்து.
மிக்க மிக்க நன்றி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் செம்மையாக பணியாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீ மிதிக்கும் பக்தர்கள் தயார் நிலையில் இருப்பதால் தீ மேடையில் பணியாற்றும் நபர்கள் கொஞ்சம் விரைவாக பணி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ வேம்புலியம்முடைய 83 காமகோடி வீராதிபதி ஜெகத்குரு மகாபெரியவருடைய அனுகிரகத்தின் பேரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தீமிதி திருவிழாவினை கண்டு களிக்க பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தருகின்ற அன்பு பக்தர்களை, அன்பு பக்தர்களை, அன்பு பக்தர்களை வருக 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 என வரவேற்கின்றோம். அகிலாண்ட கோடியாக பிரம்மாண்ட நாயகியாக நம்மை எல்லாம் அன்றாடம் பரிமாணித்துக் கொண்டு நமக்கு வேண்டிய அருளை வாரி வழங்குகின்ற வடக்கு முகம் பார்த்து வருகின்ற ஆதிசக்தி ஆனந்த ரோகிணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ வேம்படியமுடைய 83ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு மகா பெரியவருடைய அனுகிரகத்தின் பேர் நடைபெறுகின்ற இந்த தீமிதி திருவிழா. இந்த தீமிதி திருவிழாவை கண்டு களிக்க பல்வேறு வழியிலிருந்து வருகை தருகின்ற அன்பு பக்தர்கள் கவனிக்க வேண்டியது. தாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற மழலை செல்வங்கள், எடுத்து வந்திருக்கின்ற பொருட்கள், அணிந்து வந்திருக்கின்ற நகைகள் அனைத்தையும் உஷார் நிலையில் உஷார் மாளிகை மீறி நின்று கொண்டிருக்கின்றவர்கள், பாலங்கள் மீறி நின்று கொண்டிருக்கின்றவர்கள், மர மதத்தின் மீது நின்று கொண்டிருக்கின்றவர்கள், கண்டு களிக்க வந்திருக்கின்ற அன்பு தாய்மார்கள் கவனிக்க வேண்டியது. தாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற மழலை செல்வங்கள், தாங்கள் அணிந்து வந்திருக்கின்ற ஆபரணங்கள், எடுத்து வந்த பொருட்களை தக்க முறையிலே பாதுகாத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். The Akilanda Kodi Brahmanda Nayaka Arulmigu Sri Vembiyamman 83 Sarvam ceremony today we all are welcome to the attend the function in full. The function blessing of Kanchi Kamakoti Peetadhipathi Jagadguru Mahaperiyava.
இந்த வருஷம் டிவிக்கு இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு.
சாமி கறி போடாதீங்க, கறி போடாதீங்க. பாட்டி கறி போட சரிங்க.
எங்க போனாலும் நீங்க ரெண்டு பேர் தான் வரீங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆனந்த ரூபிணி ஓம் சக்தி ஓம் எங்கள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எங்கள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ வேம்புலியம்மாவுடைய 83ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு மகாபெரியவர் அழககத்தை மேல் நடைபெற்று வருகின்ற தீமிதி திருவிழாவினை கண்டு கழிக்க பல்வேறு பல்வேறு வருகைகள் புறப்பட்டு விட்டார்கள். பக்தர்கள் வருவதற்கு முன்னாக அந்த பக்தர்கள் மட்டும்தான் இங்கே தீமிதிக்கு வர வேண்டும். சாமி மஞ்சள் தூவால தூவால தூவால. ஓம் சக்தி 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 ஓம் ஆனந்த ரூபிணி ஓம் சக்தி ஓம் எங்கள் ஆதி போய் ஓம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுது. கடவுளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட அதிகாரியாக இருந்தாலும் தலை வணங்கி தான் ஆகணும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. இவங்களுக்கு வந்து ஒரு டைட்டிலே கொடுக்கலாம், காலணி இல்லாமல் கடவுளுக்கு காவல் புரிந்த பெண் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுக்கலாங்க. ஆமாங்க, மோர் தென் 6 to 7 hours ஸ்டாண்டிங்லேயே, அதுவும் ஷூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டாண்டிங்கில் நிற்கிறது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமான ஒரு ஜாப் அது. அவங்க வந்து கடவுளுக்கும் மரியாதை கொடுத்து அவங்க டியூட்டிக்கும் மரியாதை கொடுத்து அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி முடித்தாங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். Hats off madam.
நுழைவாயிலுக்குள் வருகின்ற பொழுது அவர்கள் யாரும் ஓம் சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
வேப்பிலை காரியவள் வேடிக்கை காட்டுவது ஆனந்தமே. வேப்பிலை காரியவள் வேடிக்கை காட்டுவது சாராயம் சப்பாட்டையும் உனக்கு ஆனந்தமே. ஆனந்தமே ஆடி திருவிழா ஆனந்தமே. ஆனந்தமே. சாமி குழந்தை, அது குழந்தை. ஆடி திருவிழா ஆனந்தமா ஆனந்த ஆனந்த ஆனந்தமா. ஆடி திருவிழா ஆனந்தமா ஆனந்தமா அம்மா ஆனந்தமா. ஆடி திருவிழா. அம்மா ஆனந்தமே, அம்மா ஆனந்தமே. ஆடி திருவிழா ஆனந்தமே. கோடான கோடீஸ்வரன் ரூபாய் போடுவது ஆனந்தமே. ஆனந்த ஆனந்த ஆனந்தமே. ஆனந்தமே ஆடி திருவிழா ஆனந்தமே. ஆனந்த ஆனந்தமே ஆடி திருவிழா ஆனந்தமே. ஆனந்த ஆனந்த ஆனந்தமே. ஆடி திருவிழா ஆனந்தமே. ஆனந்த.
பிரம்மாண்ட நாயகர் அளவிற்கு இருக்கக்கூடிய தீமையில் பூராக
லைவ்ல யார் பார்க்க? நான் பார்க்க. எல்லாம் இங்க உட்காந்துக்கிற யார் லைவ் பார்க்க? யாரும் பார்க்க மாட்டாங்க. வீடியோவே பார்க்கறது இல்லை.
ஞான பிரகாஷ்.
நீ போன வருஷம் வரல?
அதில் வரலையே, நான் வந்ததுல வரலையே.
வந்திருக்கிற வீடியோ ஒழுங்கா பாரு, ஸ்கிப் பண்ணாம பாரு.
அப்படியா?
பாரு, ஓட்டி ஓட்டி பாரு, நீ நல்லா இருப்பீங்க. நீ அரி அங்க வந்து வண்டியை திருப்புறாரு.
பொறுமையா பொறுமையா போக சொல்லுப்பா, பொறுமையா.
அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. 2 நாள் சாட்டர்டே சண்டே 2 நாள் வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 22 மினிட்ஸில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக்கும் ஒரு கமெண்ட்டு அந்த ஷேரிங் தாங்க எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். அதனால தான் நான் ஒரு ஒரு வீடியோவும் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you.